வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சாருவை மரத்தில் கெட்டி தொங்க போட்டுட்டாங்க தூக்கில். நம்ம புவனேஸ்வரியோட ஆட்கள் இதை ரகுராம பழிவாங்க கிடைச்ச சந்தர்ப்பம், இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டதும். சாருக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடந்தால் நம்மளுக்கு அதில் என்ன ஆதாயம் இருக்குது, அதோட இவளை கெட்டி தூக்கில் தொங்க போட்டுட்டேன்னா இந்த சாவுக்கு காரணம் ரகுராம் தான் அப்படின்னு வந்து நம்ம எழுதி அவள் கையில் கொடுத்துட்டோன்னா அந்த பேப்பரோட வந்து அவளுக்கு உடம்பை வந்து மரத்துலேருந்து இறக்குவாங்க. ஊர் மக்கள் முன்னாடி அந்த பேப்பரை படித்து பார்த்து கண்டிப்பாக வந்து சாரு சாவுக்கு காரணம் ரகுராமும் சீனுவும் தான் அப்படின்னு வந்து ரெண்டு பேரும் கைதாகி போகணும். ரகுராம் குடும்பம் அப்படியே அவமானத்தில் கொந்தளிக்கணும். இதெல்லாம் நடக்கணும். இதுக்கெல்லாம் வந்து செய்யணும்னா சாரு உயிரோடு இருக்கக்கூடாது. லிங்கம் நமக்கு எந்தனா உதவி செய்தாலும் அவனுக்கு வந்து நம்ம வாழணும்னா கண்டிப்பாக அவனுக்கு மகாணி கூட நம்ம பார்க்கக்கூடாது அப்படின்னு வந்து புவனேஸ்வரி எடுத்த கேவலமான முடிவால் நம்ம சாரு, நான் சீனுவை கல்யாணம் போகிறேன் அப்படின்னு வந்து ஆசையோடு இருந்த சாரு அப்படியே வந்து தூக்கில் கட்டி தொங்க போட்டுட்டா இந்த புவனேஸ்வரி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா பரபரப்பு. நம்ம பொண்ணை கூப்பிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பொண்ணை தேடி பார்த்தா பார்வதி போய் பார்க்குறாங்க. இல்லை சாரு அப்படின்னு சொல்ல நேரம் ஊர் மக்கள் ஓடி வராங்க. ஊரில் உள்ள மரத்தில் சாரு தூக்கில் தொங்கி பிணமாக இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாரும் வந்து ஓடி போகிறாங்க. கல்யாண மேடையில் இப்போ பொண்ணை அலங்கரித்து தாலியோடி இருப்பா அப்படின்னு பார்த்தா இப்படி வந்து தொங்கிட்டாள். அவளோட ஆசை கனவு நிறைவேற நேரம் இப்படி நடந்துட்டு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம புவனேஸ்வரி கொஞ்சம் நபர்களை செட் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, இந்த ரகுராமுக வேலையே இப்படி தான் செய்யறது மாதிரி செய்துட்டு இந்த பொண்ணுக்கிட்ட பேரம் பேசியிருப்பாரு, எங்கள் வீட்டு பையனை விட்டு விலகிரு, அதுக்கு நான் ரூபா வந்து தாரேன் அப்படி வந்து பேரம் பேசி அந்த இந்த எப்படியோ நம்ம கல்யாணத்தை இந்த ரகுராம் நடத்த விட மாட்டான் அப்படின்னு வந்து இந்த சாரு நொந்து தான் செத்துருப்பா அப்படின்னு வந்து எல்லாரும் நம்பும்படியாக சொல்லிடுறாங்க. குறிப்பாக லிங்கம் வந்து அரண்டு போய் நிற்கிறாரு. ஒருவேளை ரகுராம் இந்த வேலையை பண்ணியிருப்பாரோ அப்படின்னு சொல்ல நேரம் பாதி ஊர் மக்கள் சொல்கிறாங்க, என்னையா வாயை மூடுங்க, தன்னோட சொந்த மகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது மாதிரி ரகுராம் எல்லா வேலையும் விழுத்து விழுத்து வந்து செய்தாரு, அதெல்லாம் மறந்து போச்சு அப்படின்னு சொல்ல நேரம் செய்ததெல்லாம் இதுக்காக தான் இருக்கும் அப்படின்னு வந்து இந்த மாயா வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் இப்போ வந்து சாருவை வந்து சாகடிச்சிட்டாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல இது வந்து அவளாட்டே செத்தது மாதிரி இல்லை, அவளை கெட்டி இந்த ரகுராம் தான் வந்து இப்படி போட்டிருக்கணும் அப்படின்னு வந்து ஊர் மக்களையும் வந்து நம்ப வைக்கிறாங்க.
அந்த நேரத்தில் பாதி ஊர் மக்கள் இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், இது புவனேஸ்வரியோட ஆட்கள் இந்த லிங்கத்துக்கு வேலையாக தான் இருக்கும், அவன் சொந்த மகனி பார்க்காம இவன் கூட ஏதாவது பண்ணியிருக்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம மாயா வந்து எப்படியும் பெரியப்பா இந்த தப்பை செய்திருக்க மாட்டாங்க, நாங்கள் நிரூபிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதோட பெரியப்பா கிட்ட போய் பேசுவோன்னு சொல்கிறாங்க. பெரியப்பா இதெல்லாம் உங்களை வேணும்னு சிக்க வைக்க செய்த சதி, இவ்வளோ பெரிய மரத்தில் இந்த சாறு எப்படி தூக்கில் தொங்க முடியும், கல்யாணம் சீனுவை பண்ணணும்னு ஆசையாக இருந்தவா என்ன காரணத்துக்காக தூக்கில் தொங்கணும், இதெல்லாம் வந்து உங்களை சிக்க வைக்கிறதுக்கு தான் நான் ஏற்படுத்த சதி, வேற யாரும் இல்லை பெரியப்பா, இது புவனேஸ்வரி தான் இந்த சாருவை கொன்னுருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம ரகுராம் மறண்டு போய் நிற்கிறாங்க. யார் தப்பு செய்தாலும் அவங்களுக்கு இந்த சார் விஷயத்துல சரியான தண்டனையை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம மாயா சீனு ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்க. சீனு வந்து சொல்கிறாங்க மாயா கிட்ட, இந்த பாரு மாயா, என்ன நீ நம்புறல, நான் வந்து உன்னை நம்பாம நான் யாரடா நம்புவேன், நான் நம்புறேன் வந்து உங்களுக்கு எதிராக சதி வந்து தீட்டிருக்காங்க, அதனால தான் இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்கங்க நம்ம மாயா. அதோட பார்த்தோன்னா நம்ம மணி, சிவா இவங்க எல்லாம் ஜாமீனுக்கு வந்து வக்கீலை கூட்டிட்டு வந்து வராங்க. ஆனால் வக்கீல் வந்து பேசினப்போ கூட ஜாமீன் வந்து கொடுக்க முடியாது, இது ஒரு கொலை குற்றம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இவங்களுக்கான எவிடன்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணிட்டு வாங்க, அப்பதான் ரகுராம் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு வந்து விட முடியும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. நம்ம மாயா யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக வேணும்னே தான் இந்த இதை சார்வை கட்டி இவ இங்கேருந்து வீட்டில் இருந்தவ எப்படி வந்து அங்கே போக முடியும், இவளை கடத்தி அந்த மரத்துக்கிட்ட கொண்டு போய் ஏத்தி கெட்டி அடித்து கொன்று தொங்க போட்டுருக்கணும், இதுதான் நடந்திருக்கும், அப்போதான் கண்டிப்பாக இவ்வளோ ப்ராசஸில் ஏதாவது எவிடன்ஸ் சிக்காமலையா இருக்க போ அப்படின்னு வந்து அலசி ஆராயிறாங்க. அப்போதான் நம்ம புவனேஸ்வரியோட ஆட்களை வந்து பிடிச்சிறாங்க. இங்கேருந்து வீடியோ எல்லாம் எடுத்து நடக்கிறதெல்லாம் காட்டிட்டு இருந்தார்ல அந்த புவனேஸ்வரிக்கு, அந்த புவனேஸ்வரி ஆளோட பிடிச்சி நோண்டி நொங்கு எடுக்கிறாங்க. எதுக்காகடா நீங்கள் மாப்பிள்ளைக்கு அம்மாவை கடத்துனீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் எல்லாம் வந்து இந்த கல்யாணம் வந்து சீனு கூட வந்து சாருக்கு நடக்கணும்னு ஃபஸ்ட்டு வந்து திட்டம் போட்டது புவனேஸ்வரி. அதுக்கு பிறகு இதில் என்ன லாபம் கட்டு இருக்குது, ஒரு கட்டத்தில் ரகுராமே சீனுக்கு வந்து சாருவை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு வந்து முடிவெடுத்துட்டாரு. ஏன்னா வந்து வந்து லிங்கத்தோட பிளானு, என் பொண்ணு கூட வந்து சீனு வந்து தப்பாக நடந்துக்கிட்டான் அப்படின்னு வந்து எல்லாத்தையும் நம்ப வச்சு நம்ம குறிப்பாக நம்ம ரகுராம் ஐயாவையும் நம்ப வச்சுட்டாரு. அப்படி இருக்க நேரம் ரகுராமே இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரு. அப்போ நம்மளுக்கு என்ன வேல்யூ இருக்குது, எப்படியும் லிங்கம் வந்து இனி வந்து ரகுராமுக்கு விசுவாசமாக தான் இருப்பான், அதனால நம்ம இனி வந்து வேற ரூட்டை பாத்திர வேண்டியதான், காலம் ஃபுல்லாக லிங்கம் வந்து ரகுராமுக்கு அகெயின்ஸ்டாக வந்து இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம புவனேஸ்வரி யோசிக்க நேரம் தான் சார்வை எதுக்கு உயிரோடி விடணும், சாரு சீனு கூட வாழ்ந்து நம்மளுக்கு என்ன லாபம், ஒருவேளை பொண்ணு நல்லா வாழ்ந்தா லிங்கத்துக்கு லாபம் இருக்கு, இதுல எனக்கு என்ன லாபம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்கங்க புவனேஸ்வரி. அதுக்காக தான் வந்து எங்களெல்லாம் விட்டு இந்த சாருவை இங்கேருந்து கோணி பையில நாங்கள் கடத்திட்டு போனோம். கடத்திட்டு போய் ஒரு கட்டத்தில் அவள் கதையை முடிச்சு மரத்தில் கட்டி தொங்க போட்டு ஒரு பேப்பரில் என் சாரு என்னோட சாவுக்கு காரணம் சீனுவும் ரகுராமன் தான் அப்படின்னு வந்து எழுதி அவளுக்கு கையில் வந்து வச்சிருங்கடா. ஊர் மக்கள் முன்னாடி ரகுராம் ஃபேமிலியோட குடும்பம் அவமானம் தாங்காமல் அவிய கஷ்டப்படணும். அதோட வந்து ஊரில் எல்லாரும் வந்து அவங்களுக்கு அகெயின்ஸ்டாட்டு வந்து கொடியை பிடிக்கணும், அது நடந்தாகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம புவனேஸ்வரி திட்டத்தை வெளிப்படுத்துகிறாங்க. இது போதும், இதை நீங்கள் வந்து ஆதாரத்தோட நீங்கள் தான் செய்தீங்க அப்படின்னு வந்து எங்களுக்கு வந்து ஸ்டேஷனில் போய் சொல்லணும் அப்படின்னு வந்து நம்ம மாயா வந்து கூட்டிகிட்டு வராங்க. மாயா வர்றது தெரிஞ்சு வந்து நம்ம லிங்கமும் ஓடி வராங்க. என்ன மாயா, ஜாமீனில் உன் பெரிய பாயை கொண்டு போயிடலான்னு பார்க்குறியா? என் பொண்ணு வாழணும்னு ஆசைப்போடு இருந்தவ எப்படி செத்தா? எல்லாத்துக்கும் இந்த ரகுராம் தானே காரணம். நான் மலை போல நம்பியிருந்தேனே, எல்லாத்தையும் வந்து கூறுகெடுத்து கெட்டி குட்டிச்சோறு ஆக்குனது இந்த ரகுராம் தானே, விட மாட்டேன்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்கங்க. அப்பந்தான் நடந்ததெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க லிங்கம், உங்கள் மகா எப்படி செத்தாங்கன்னு இவங்களே சொல்லுவாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தான் இந்த புவனேஸ்வரி தான் காரணம். புவனேஸ்வரி தான் உங்கள் பொண்ணு சீனுவை கல்யாணம் பண்ணனுடைய ஆசையோடு இருந்தா அப்போ தான் வந்து கோணி பையில அடைச்சி அவளை கடத்திட்டு வந்து அடித்து நீ இறந்தாண்டாண்டி ரகுராம் வந்து ஃபேமிலி கஷ்டப்படும், நீ சீனுவை கல்யாணம் பண்ணிட்டு போனால் இதில் என்ன லாபம் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு வந்து புவனேஸ்வரி தான் ஆட்களை வச்சு நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் அடித்து கொன்று மரத்தில் தொங்க போட்டோம் அப்படின்னு வந்து மாயா வந்து உண்மையை வந்து ஒத்துக்கூட கிட்ட வச்சாங்கங்க அந்த ஆளை. அதோட பார்த்தோன்னா அந்த ஆளோட வார்த்தையை கேட்டுதான் லிங்கம் வந்து ஆடி போகிறாங்க. என் பொண்ணுக்காக நகை அது இதுன்னு தந்து எனக்கு உதவி செய்தது மாதிரி செய்துக்கிட்டு இப்படி என் பொண்ணோட வாழ்க்கையை எடுக்கிறதுக்கே இந்த புவனேஸ்வரி காரணமாயிட்டாளா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதோட நான் மலை போல நம்பியிருந்தேனே, ஆனால் இப்படி வந்து புவனேஸ்வரி செய்திருக்காங்கன்னா இனி புவனேஸ்வரிக்கு எதிரி நான் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்கங்க நம்ம மகாலிங்கம். அதோட வந்து ரகுராம வந்து வெளியே கொண்டு வந்துடுறாங்க நம்ம மாயா.